ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ரிலாக்ஸ்டாக வீடியோ பாருங்கள். இது குட்டிமாவோட கதை கேட்கும் நேரம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாலியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நடந்த சண்டையில் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கலாமேனு வெளியில் போய் உல்ஃப் விளையாடிட்டு இருப்பாரு அவங்க அப்பா. அவங்க அம்மா டிப்ரெஷன் தாங்க முடியாமல் குடிச்சிட்டு இருப்பாங்க. ரூமில் அந்த டெமோகார்கன் வந்துடும். அம்மா அம்மான்னு கத்திட்டு இருப்பா. ஆனால் அவள் கத்துறது யாருக்குமே கேட்காது. அந்த டெமோகார்கன் ஹாலியை கொல்லாமல் அப்போல அப்சைட் டவுனுக்கு இழுத்துட்டு போக ட்ரை பண்ணுது. ஆனால் அவள் அங்கே இருக்க கட்டில் ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறா. அங்கேருந்து திருப்பி தப்பிச்சோடி அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே அம்மா கிட்ட போகிறா. அவங்க அம்மா அப்போ தான் குளிக்கிறதுக்காக அழகாக பாத் டப்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அம்மா அந்த மான்ஸ்டர் என்னை துரத்துது, அம்மா அந்த மான்ஸ்டர் என்னை துரத்துதுன்னு கத்துவா. சரி நம்ம பொண்ணு வழக்கம் போல் புக்கில் பார்த்த கதையை தான் நிஜம் நம்பிட்டு வந்து சொல்லிட்டு இருக்க போல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அப்போ தான் தலைக்கு பின்னாடி கை வச்சு பார்க்கையில பிளட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டெமோகார்கனும் துரத்திட்டு இங்கே வந்துடும். அது கதவை உடைக்கிறப்ப தான் அவங்க அம்மா இதெல்லாம் நிஜம்னே நம்புவாங்க. அதை கதவை உடச்சிட்டு வந்து பார்த்தா இங்கே உள்ள யாருமே இருக்க மாட்டாங்க. அதுக்குள்ளே பாத்ரூமில் இருந்தாங்க, எங்கடா போனாங்க அப்படின்னு தான் இருக்கும். அதுவும் அங்கே இருக்கிற எல்லா ஷெல்ஃபு கதையும் உடச்சி பார்க்குது, எங்கேயுமே ஆளை காணோம். அப்புறம் தான் பார்த்தா அவங்க அந்த பாத்டப்புக்குள்ளே தான் ஒளிஞ்சிட்ருப்பாங்க. மேலே நிறையா இருக்கிறதுனால தெரியாது, அவங்க தண்ணிக்குள்ளே மூச்சு மூடிட்டு உட்காந்துருப்பாங்க. அதுவும் கிட்ட வந்து பார்க்குது. அதுக்குள்ளார அவங்க ஹஸ்பண்ட் கரன் என்ன ஆச்சுப்பா வீட்டுக்குள்ளே ஏதோ சத்தமாக இருக்கேன்னு பேசிட்டு வரவும் அது டிஸ்ட்ராக்ட் ஆகி அவங்க அப்பா கிட்ட போயிடுது. அவங்க அப்பாவை சும்மா பறக்க விட்டுருது. ஒரு 4 சேவரை உடச்சிட்டு போய் விழுந்துடுறாரு பாவம். இந்த கேப்பை யூஸ் பண்ணி ரொம்ப நேரம் தண்ணிக்குள்ளே மூச்சு மூடிட்டு இருக்க முடியாதுன்னு அங்கே எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் எப்படியோ டெமோகார்கன் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவங்க அம்மா முடிஞ்ச அளவுக்கு ஹாலியை காப்பாற்றுறதுக்காக அதுக்கிட்ட சண்டை போடுறாங்க. பக்கத்துல இருக்க ஒயின் பாட்டில் உடச்சி அதில் குத்தி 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 குத்தி. ஆனால் என்ன பிரயோஜனம், டெமோகார்கன் கிட்ட இருந்து யாராவது தப்பிக்க முடியுமா என்ன? அது அவங்க அம்மாவே அடிச்சு போட்டு ஹாலியை தூக்கிட்டு போயிடுது. இப்போ நான்சியும் லெவனும் வந்து பார்க்கையில அவங்க அம்மா ரத்த வெள்ளத்துல படுத்து கிடக்குறாங்க. ஆனால் ஸ்டில் உயிரோட தான் இருக்காங்க. இப்போ லெவன் அந்த ஓட்டைக்குள்ள பூந்து அப்சைட் டவுனுக்குள்ள போயிடுறான். நான்சி அவங்க அப்பாவே அவங்க அம்மாவையும் தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறா. மைக்கும் வந்துடுறான். இது எல்லாமே என்னாலதான், வெக்னா அப்பாவே எனக்கு கனவுல காமிச்சான், நம்ம தான் இதை நம்புறதுக்கு மறுத்துட்டோம். அவன் நம்மளை கஷ்டத்துல தள்ளாம நம்மளை பனிஷ் பண்ணாம அவன் விடமாட்டான். முதல்லயே அவங்களுக்கு சொல்லி வார்ன் பண்ணிருக்கலாம், ஏதாவது பண்ணிருக்கலாம். இப்படி நம்மளை புலம்ப விட்டுட்டானே அப்படின்னு புலம்பிட்டு இருக்கா. நீ எதுவுமே உன் மேல போட்டுக்காத நான்சி, இது எல்லாமே தற்செயலா நடந்தது, இதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், இதெல்லாம் நடக்கும் நம்ம எதிர்பார்க்கலையே அப்படின்னு மைக் சொல்றான். நடக்கிற எதுவுமே தற்செயலாகவும் நடக்கல, அவன் நம்மளை பனிஷ் பண்ணணும்னு நினைக்கல. முதல்ல உங்க அறிவை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க காய்ஸ். உண்மையிலேயே அவங்கள பனிஷ் தான் பண்ணணும்னு நினைச்சிருந்தா ஏன் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் உயிரோட விட்டுட்டு போகணும்? ஹாலியை தூக்கி இங்கேயே கடாசிட்டு போகாம ஏன் உயிரோட அவங்க உள்ள தூக்கிட்டு போகணும்? கொஞ்சமாவது யோசிங்க. இன்னைக்கு டேட் நவம்பர் 3. இதே 4 வருஷத்துக்கு முன்னாடி நவம்பர் 6 அன்னைக்கு தான் வில் காணாம போனான். நம்ம வாழ்க்கையே புரட்டி போட்டு அந்த நாள் வரத்துக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. கண்டிப்பா அன்னைக்கு ஏதோ பெருசா ஒரு சம்பவம் இருக்கு, நீங்க அதை பத்தி யோசிங்க, கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸா பார்க்க போயிடறான். நடந்த எல்லாத்தையுமே மேக்ஸ் கிட்ட சொல்லிட்டு லெவன் ரொம்ப பவர்ஃபுல் தான், அவளால தான் இது எல்லாமே செய்ய முடியும். ஆனா நம்ம எல்லாரோட ஹெல்ப்பும் அவளுக்கு தேவைப்படுது, கண்டிப்பா உன்னோட ஹெல்ப்பும் தேவைப்படுது மேக்ஸ், ப்ளீஸ் எழுந்து வா, இப்பயாவது எழுந்து வா, எங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண அப்படின்னு மனமுருகி வேண்டிட்டு இருக்கான். ஆனா மேக்ஸ் இப்போதைக்கு வரம் கொடுக்குற மாதிரி தெரியல. இங்க வில்லும் நடந்த எல்லாத்தையுமே அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். நம்ம கலிஃபோர்னியால இருந்தப்போ வெக்னாவை நான் ஃபீல் பண்ணதே இல்லை, ஆனா திரும்ப எங்க Hawkins வந்ததுக்கப்புறம் என்னால அவனை ஃபீல் பண்ண முடிஞ்சது.
அதுவும் இன்னைக்கு நானே எல்லாத்தையும் நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது, நான் தான் அந்த மான்ஸ்டரோன்ற அளவுக்கு எனக்கு அது தெரிஞ்சது அப்படின்னு உடனே ராபின் சொல்கிறா. அப்போ மண்டை மேலே ஒரு ஆண்டனா இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த ரேடியோ சிக்னல் உங்ககிட்ட வந்தது அப்படின்னா உனக்கு சிக்னல் அதிகமாக கிடைக்கும், தூரமாக போயிடுச்சுன்னா உனக்கு சிக்னல் கிடைக்காது, இதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்கிறா. ஸோ அப்போ என் மண்டை மேலே இருக்கிற ஆண்டனா வச்சு நம்ம ஈஸியாக ஹாலியை கண்டுபிடிச்சிடலாம்ல. இன்னைக்கு ஈவினிங் நான் ஸ்கூல் கிட்ட இருந்தப்போ எனக்கு அதிகமாக தலை சுத்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எனக்கு சிக்னல் அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னா நம்ம இந்த சிக்னலை ஃபாலோ பண்ணி போனால் நம்ம ஈஸியாக ஹாலியை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வெளில ஐடியா கொடுக்குறான். ஆனால் அவங்க அம்மா அப்பெல்லாம் உன்னை எங்கேயும் அனுப்ப முடியாது, போனால் உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால பேசாம கம்முன்னு இங்கேயே கடை அப்படின்னு அங்கேயே உட்கார வச்சிடறாங்க. இருந்தாலும் வில்லோட மனசு அது உறுத்திட்டே இருக்கு. ஏன்னா அவனுக்கு தெரியும் அங்கே இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு அவன் அனுபவிச்சிருக்கான் இல்லையா. அதே மாதிரி இன்னொரு சின்ன பொண்ணு அதை அனுபவிக்கிறத அவனால ஏற்றுக்க முடியல தான். இருந்தாலும் அவங்க அம்மா பேச்ச மீற முடியல. இங்க சிக்னல் கட் ஆனது மட்டும் இல்லாம கார் பேட்டரியும் ஆஃப் ஆகி நடு ரோட்ல நின்றுட்டு இருக்க ஸ்டீவன் ஜோனத்தனுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு அந்த வழியா வரா. அவ கிட்ட இருந்து கொஞ்சம் சார்ஜை கடன் வாங்கி போட்டுட்டு இருக்காங்க. சார்ஜ் ஏறி முடிக்கிற வரைக்கும் ஸ்டீவோட வாய் சும்மா இல்லாம நம்ம போற வழியில அப்படியே நான்சியை பார்த்துட்டு போயிடலான்னு கேட்க, நீ கொஞ்சம் நான்சியை ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு நம்ம பிளான்ல ஃபோக்கஸ் பண்ண, இப்போ ஹாப்பரையும் லெவனையும் தேடணும், அதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட், நான்சி இல்லை, நீ தேவையில்லாம நான்சி இம்ப்ரெஸ் பண்ண பார்க்காத அப்படின்னு ஜோனத்தன் கத்துறான். நான் ஒன்னும் அவளை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்கல, என் ஃப்ரெண்ட் இப்போ கஷ்டத்துல இருக்கா, நான் அவளை பார்த்தாகணும், நீ தான் சம்மந்தமே இல்லாம கலிஃபோர்னியால இருந்து வந்ததுக்கு அப்புறமா நான்சியன் உங்க ரிலேஷன்ஷிப்பை பார்க்காம நீ என் மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க, நீ என்ன விட நான்சியை பார்த்தாலே உங்க ரிலேஷன்ஷிப் ஹாப்பியா தான் இருக்கும் அப்படின்னு திட்டிகிட்டே காரை ஸ்டார்ட் பண்ணிட்டே வெளியே பார்க்கறான். பார்த்தா ஒருத்தன் மூக்குலையும் வாயிலையும் இருந்து ரத்தம் சொட்ட சொட்ட நடந்து வந்துட்டு இருக்கான். அதுதான் நம்ம டஸ்டின். அவனையும் கார்ல தூக்கி போட்டுட்டு என்னதான்டா ஆச்சுன்னு கேட்டா, இல்ல நான் சைக்கிள்ல இருந்து கீழே விழுந்துட்டேன்னு போய் சொல்றான். ஆனா ஸ்டீவ் அதை நம்பவே இல்லை. உண்மையை சொல்லு, ஜேசனோட ஃப்ரெண்ட் ஆண்டி தானே உன்னை அடிச்சது, நீ ஏன் தேவையில்லாம அவங்க கிட்ட வம்பிழுத்துட்டே இருக்கேன்னு ரொம்ப அக்கறையா தான் பேசுவான். ஆனா இப்பவுமே டஸ்டின் அவங்க கிட்ட ரூடாவே பதில் சொல்லிட்டு ஹாலியை கண்டுபிடிக்கிறத பத்தி மட்டும் பேசுவோம் அப்படின்றான். ஹாலியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு லெவனுடைய பதில். பட் லெவன் கிட்டே இப்போ நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியாது, அங்க இருக்க சிக்னல் கட் ஆயிடுச்சு, அதுக்கான ஃப்ரீக்வன்சியை தான் செட் பண்றதுக்கு ஜோனத்தன் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஹாலியை தேடி அப்சைட் டவுனுக்கு போன லெவன் ஹாலியையும் கண்டுபிடிக்கல, டெமோவர்கனையும் கண்டுபிடிக்கல, ஹாப்பரை தான் கண்டுபிடிச்சிருக்கா. தனியா அந்த அப்சைட் டவுன்ல மாட்டிட்டு இருக்கிற அந்த மனுஷன் லெவனை பார்த்தாவது சந்தோஷப்படுவாருன்னு பார்த்தா அதுதான் இல்ல. நீ யார் கூட வந்த, எப்படி வந்த, எதுக்கு வந்த, ஏன் வந்த, கார்ல வந்தியா, ஹூடி போட்டிருந்தியா, அப்பயே கேமரால ஃபேஸ் ரெக்கார்டா இருக்குமே, மிலிட்ரி மேன் பார்த்திருப்பாங்க, போலீஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு ஏசினே இருக்காரு. சரி நீங்க இதெல்லாம் அப்புறமா பேசுங்க, நான் அப்புறம் கேட்டுக்கிறேன், எனக்கு எவ்வளோ டைம் இல்லை, நான் ஹாலியை தேடி போகணும்னு சொல்லி அங்க பிளட் சிந்தி இருக்கிறத பாக்குறா. அதாவது ஹாலியோட அம்மா கரன் வந்து டெமோகார்கனை அட்டாக் பண்ணாங்க இல்லையா, ஸோ அப்ப அதுக்கு பிளட் வந்திருக்கும். அந்த பிளட் சொட்டி இருக்கிற இடத்த தேடி போனா டெமோகார்கன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அது வெக்னா இருக்கிற இடமா கூட இருக்கு. ஏன்னா வெக்னா இருக்கிற இடத்த லெவனால அவ பவர் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரிதான் ஹாலியும் அவளால கண்டுபிடிக்க முடியல. அப்படின்னா டெமோகார்கன் ஹாலியை கண்டிப்பா அந்த வெக்னா கிட்ட தான் கூட்டிட்டு போயிருக்கேன். நான் இந்த பிளட்டை ஃபாலோ பண்ணி போறேன், நீங்க என்ன ஃபாலோ பண்ணி வாங்க, நம்ம ஹாலியை கண்டுபிடிப்போம், வெக்னாவையும் கண்டுபிடிப்போம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுதல் வேட்டையில இறங்குறாங்க. பட் ஹாப் நொண்டி நொண்டி நடப்பாரு. என்ன ஆச்சுன்னு பார்த்தா அவர் வயிற்றுக்கு கீழே அடிபட்டிருக்கும். ஆக்சுவலாக அந்த ட்ரக் ஆக்சிடென்ட் ஆச்சுல டெமோகார்கன் வந்தப்போ, அதனால இவருக்கு அடிபட்டிருக்கும். உடனே லெவன் அதை க்ளீன் பண்ணி பேண்டேஜ் போட்டுட்ருப்பா. இப்போதான் ஹாப் சொல்கிறாரு, நான் எப்படி எங்கள் அப்பா பேச்சை கேட்காம அடங்காமல் தெரிஞ்சிட்டு இருந்தனோ, இப்போ நீயும் அதே மாதிரி தான் இருக்க.
அதனால தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் பொண்ணுக்கு ஏதோ ஆன மாதிரி உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக இருக்குன்னு. அப்போ வெக்னா ஜெயிச்சிருவான் நான் தோத்துருவேன்றீங்களா அப்படின்னு லெவன் கேட்பா. அப்படியே இல்லை, பட் என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்ட ஒரே விஷயம் எப்பவுமே லைஃப்பில் நம்ம நினைக்கிறது மட்டுமே நடந்துராது அப்படின்னு இவங்க பேசிகிட்டு இருக்கையிலேயே அங்கே ஒரு மிருகம் கத்துற சவுண்டு கேட்குது. ஓகே, அது டெமோகார்கனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி உடனே அவங்க அதை ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. கடைசியில் அவங்க போய் நிற்கிறது ஒரு பெரிய கன்றாவியான பிசுபிசுப்பான கேவலமான ஒரு முட்டு செவரு முன்னாடி தான். ஆனால் அது பக்கத்தில் தான் ஹாலியோட ஷூ இருக்குது. கண்டிப்பாக இந்த செவருக்கு அப்பால தான் வந்து ஹாலியை தூக்கிட்டு போயிருக்கணும் அந்த டெமோகார்கன். பட் இந்த செவத்துக்கு அந்தாண்ட தான் லெவனோட பவர் யூஸ் ஆகலை, அது ஏனும் தெரியலை. அப்படியே கட் பண்ணால் இங்கே நம்ம வில் அவங்க அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு உருன்னு உட்காந்துருப்பான். ஆனால் ராபின் இப்போ ஒரு வேலையை பார்த்துடுறா. இந்த மாதிரி இந்த எஃப்எம்ல ஒரு கெப்பாசிட்டர் ஒழுங்காக ஒர்க் ஆகலை, அதை நம்ம போயிட்டு டவர் மேலே ஏறி தான் சரி பண்ணி ஆகணும், அதுக்கு எனக்கு இன்னொரு ஆள் வேணும், நான் வெளில கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு போய் சொல்லி அவனை கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரு உங்கள் அம்மாவோட பிளான் ரொம்ப கேவலமாக இருக்குது, மொக்கையாக இருக்குது, ஹாப்பரை கண்டுபிடிச்சாலும் நம்மளால் ஹாலியை கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் உன் பிளான் சூப்பராக இருக்குது, உன் மண்டைக்குள்ளே இருக்க ஆண்டனா வச்சு நம்ம ஹாலியை கண்டுபிடிக்கலாம், உனக்கு ஓகேனா சொல்லி நம்ம போகலாம் அப்படின்னு கேட்குறா. அவனும் சரி ஓகே எனக்கு டபுள் ஓகேவா நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கே வந்து ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்க கிரவுண்டுக்கு போகிறாங்க. பட் இப்போதைக்கு அந்த காட்டுக்குள்ளே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே கிடைக்கல, அவனுக்கு சிக்னலும் வரல. ஆனால் எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கலனா தான் நம்ம மனுஷங்க வாய் சும்மாவே இருக்காது, எதையாவது பழசை எடுத்து போட்டு அரைச்சிட்டு இருக்கணும் இல்லையா? அப்படிதான் இப்போ ராபினும் ஒரு கதை இழுக்கிறா. அதாவது ஹாஸ்பிட்டலில் ராபினும் அவ ஆளும் கிஸ் பண்ணுறத வில் பார்த்துட்டான்றது ராபின்க்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அதை பற்றி கேட்பா, இன்டெரக்டாக கேட்பா, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனால் எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை இங்கே யாராலையுமே புரிஞ்சுக்க முடியாது, நீ எதையாவது பார்த்துருந்த அப்படின்னா அதை உனக்குள்ளேயே வச்சுக்கோ, தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு கேட்டுக்கிறா. இல்லையே நான் அப்படி எதுவுமே பார்க்கலையே, நான் அப்போதைக்கு சமாளிச்சிடறான். அப்போதான் அங்கே பசங்க கேம் விளையாடுறதுக்காக கல்லெல்லாம் ஒரு சுழல் மாதிரி அடுக்கி வச்சிருப்பாங்க. அதை பார்த்த உடனே வில்லுக்கு ஒரு ஞாபகம் வருது. அதாவது அவனுக்கு தலை சுத்தணுச்சு இல்லையா, அப்போது குழந்தைங்க சிரிக்கிற சத்தமும் கேட்டிருக்கோம், அதாவது ஸ்கூலில் பிளே கிரவுண்டில் விளையாடுற சத்தமாக தான் இருக்கும் அது அப்படின்ட்டு உடனே ஸ்கூலில் இருக்க கிரவுண்டுக்கு போகிறான். அங்கே அந்த சுற்றி விளையாடுற அந்த கேம் இருக்கு இல்லையா, அதை பார்த்தோன்னே அவனுக்கு தெரிஞ்சிருது, அதாவது நான் பார்த்தது ஹாலியோட கண் வழியாக தான், வெக்னா யாரை டார்கெட் வைக்கிறானோ அவங்களுடைய மைண்டுக்குள்ளே போயிட்டு அவங்க பார்க்குற எல்லா விஷயத்தையும் அவனும் பார்ப்பான், அப்படிதான் நானும் வெக்னா மாதிரி இருந்து ஹாலியோட கண் வழியாக பார்த்துருக்கேன், அப்போ நான் தான் வெக்னாவான்னு அவனுக்கே ஒரு டவுட் வந்தது. பட் அந்த டைமில் ஆல்ரெடி விடிஞ்சிருது. ஸோ ஸ்கூல் பசங்க எல்லாமே ஸ்கூலுக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போது டெரக் அந்த வழியா, டெரக்னு ஒரு குண்டு பையன் இருப்பான். அவன் அவனை கிராஸ் பண்ணி போகிறப்போ திரும்ப அவனுக்கு கழுத்தில் அந்த சிக்னல் கிடைக்குது. அப்படியே கட் பண்ணால் எங்கள் ஹாஸ்பிட்டலில் மைக்குக்கு இப்போதான் ஒரு ஐடியா வருது. அதாவது லூக்கஸ் சொன்ன மாதிரி எதுவுமே தற்செயலாக நடக்கல அப்படின்னா அப்போ அவங்க தங்கச்சி ஹால் அடிக்கடி அவ கண்ணுக்கு மட்டும் தெரியிற ஒரு ஃப்ரெண்டை பற்றி சொல்லுவா இல்லையா மிஸ்டர் வாட்ஸ்அட், அப்போ அதுவுமே தற்செயலாக இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஏன்னா அவர் மான்ஸ்டர்ஸ் இந்த ஊரில் இருக்குது, அது குழந்தைங்களை பிடிக்க ட்ரை பண்ணுது அப்படின்னு சொன்ன அதே நாள் நைட்டே ஹாலியை டெமோகார்கன் வந்து தூக்கிட்டு போயிருக்கு. உண்மையிலேயே அவர் நல்லது தான் பண்ணணும், அவளை காப்பாற்றணும்னு நினச்சா ஏன் நம்ம கிட்ட சொல்லாமல் ஹாலி கிட்ட மட்டும் இதெல்லாம் சொல்லியிருக்காரு? ஏன் நம்ம கண்ணுக்கு அவர் தெரியல, அவ கண்ணுக்கு மட்டும் தெரியுறாரு? அப்போ அவருக்கு ஹாலி எங்கே இருக்காருன்னு தெரியும். பட் இது எல்லாத்துக்குமே ஆன்சர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க அம்மாவுக்கு அந்த ஃப்ரெண்டை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு அதை பற்றி ஏதாவது க்ளூஸ் கிடைக்கும் இல்லையா? பட் டாக்டர் கிட்ட கேட்டால், இல்லைம்மா உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஐசியூவில் இருக்காங்க, யாரும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு டாக்டர் ஸ்மோக் பண்ணிகிட்டே ஜாலியாக பதில் சொல்லிட்டு போவான். ஸ்மோக் பண்ணுற டாக்டர்ஸை நான் எப்போவுமே நம்ப மாட்டேன் மைக், வா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான்சி நர்ஸாகவும் மைக் பேஷண்ட்டாகவும் நடித்து யாருக்கும் தெரியாமல் அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க அம்மா இருக்க வார்டுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்க அம்மா மயக்கத்துலேயே இருந்தாலும் அம்மா கொஞ்சம் எந்திரிங்க, அம்மா கொஞ்சம் எந்திரிங்கன்னு எழுப்பி விட்டு அவங்க அம்மாவே பேச ட்ரை பண்ணாலும் இல்லைம்மா பேசாதீங்க, நீங்கள் ஜஸ்ட் ரெஸ்ட் எடுங்க அப்படின்வாங்க. அப்புறம் எதுக்குடா இங்கே வந்தீங்க, ரெஸ்ட் எடுக்க சொல்கிறதுக்காக வந்தீங்க அப்படின்றது. இல்லைம்மா ஹாலியை தேடி கண்டுபிடிக்கணும், அதுக்கு எங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் தேவைப்படுது, உங்களால் பேச முடியாது, பட் எழுதி காட்ட முடிஞ்சா தயவுசெய்து எழுதி காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை எழுதி காட்ட வைக்கிறாங்க. ஹாலி அந்த ஃப்ரெண்டை பற்றி உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காளா, அவனை பற்றின ஏதாவது அடையாளங்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறப்போ அவன் வந்து பேக்கெட் வாட்ச் வச்சுருப்பான், அதே மாதிரி கோட் சூட் போட்டிருப்பான், ரொம்ப டீசெண்டாக இருப்பான், இந்த மாதிரிலாம் அவங்க அம்மா எழுதி காட்டுறாங்க. கடைசியாக அவனுடைய பேர் ஏதாவது தெரியுமா, உண்மையான பேர் ஏதாவது அவ சொல்லியிருக்காளான்னு கேட்குறப்போ அதையும் அவங்க அம்மா எழுதி காட்டுறாங்க. அதில் ஹென்ரின்னு எழுதியிருக்கும். இப்போ தான் பப்பப்ப அப்படின்னு ஒரு மியூசிக் வரும். அப்படியே கட் பண்ணால் இங்கே உண்மையிலே ஹென்றி ஹாலியை கூட்டிகிட்டு அவனுடைய அந்த விக்டர் கிரெயில் வீடு இருக்கு இல்லையா, அவங்க அப்பாவோட வீடு, அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கு. மற்ற குழந்தைங்களுமே உன்னை அந்த மான்ஸ்டர் கிட்ட இருந்து காப்பாத்தின மாதிரி இன்னைக்கு அவங்களையும் காப்பாற்றி கூட்டிட்டு வந்துட வேண்டிய செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு போயிடுறான். இதோட இந்த எபிசோட் முடி. இதுக்கப்புறம் நடக்க போகிற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்போவுமே நம்ம சேனலோட கனெக்ஷன்லேயே இருங்க. Tata, bye bye.